Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வசனத்திலே நான் மூன்று விதமாய் இதை பிரிக்க விரும்புகிறேன். முதலாவது, நம்முடைய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Our Lord is always good. நம்முடைய கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் சில பேர் நல்லவர்களாக இருப்பார்கள், சில நேரத்தில் அவர்களே நமக்கு எதிராக மாறிவிடுகிறார்கள். ஆனால் நம்முடைய கர்த்தரோ எப்பொழுதும் அவர் நல்லவராக இருக்கிறார். இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. இரண்டாவது ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அந்த எந்த இடத்திலே நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலே அவர் உங்களுக்கு எப்படி வெளிப்படுவார் என்றால் அரணான கோட்டையாக. நம்ம பார்த்தோம் முதல்ல, நம்முடைய கர்த்தர் நல்லவர். ஆனால் இப்பொழுதோ இதே கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருப்பார் தெரியுமா? அரணான கோட்டையாக இருப்பார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் இக்கட்டு போன்ற ஒரு பிரச்சனை, சில பேருடைய வாழ்க்கையில் பணத்திலே ஒரு இக்கட்டு அல்லது பொருளாதாரத்திலே ஒரு இக்கட்டு, இந்த இக்கட்டிலே எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் என் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அரணான கோட்டை. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அடுத்தது என்ன தெரியுமா? உண்மையாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். Yes, he knows you. கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். இந்த நாளில் நான் யாராலையும் அறியப்படலையே, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என்னை யாராவது புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் என் கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோசேப்பு ஃபாரின் கண்ட்ரி, அவன் இன்னொரு தேசத்திற்கு போய் இருந்தாலும் கர்த்தர் அவனை அறிந்திருந்தார். அவனை உயர்த்துகிற வரைக்கும், அவனை கடைசி வரைக்கும் கர்த்தர் அறிந்திருந்தார். பாருங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில் பல பெரிய வேலைக்கு போகும் பொழுது பலருடைய உதவியை தேடுவார்கள். யோசேப்புக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அவனுடைய முகவரியே யார் தெரியுமா? கர்த்தர். இன்னைக்கு நான் சொல்லட்டுமா, உங்களுடைய முகவரி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் God knows your address. கர்த்தர் உங்களுடைய முகவரியை அறிந்திருக்கிறார். உங்கள் வாழ்வை அவர் ஆசீர்வதித்து நிச்சயமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே இந்த மூன்று ஆசீர்வாதங்களால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.